Good morning friends, R K J S terrace கார்டனில் இன்றைக்கி என்னென்ன செடிகள் இருக்கான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்துட்டு என் குழந்தை சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி அந்த டெரஸ் கார்டனில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ முதல்ல வாழை மரம். முதல்ல வச்சுருந்தது நல்லா சிறுசாக இருந்தது, இப்போ நல்லா பெருசாகிடுச்சு. அதே மாதிரி வாழை மரத்தில் மேலும் இரண்டு வெரைட்டிகள் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்துட்டு செவ்வாழை, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஏலக்கி பழம். ஏலக்கி பழம் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது. ஏலக்கி பழம் சுகர் உள்ளவங்களுக்கும் பார்த்தோன்னா சாப்பிடலாம், நல்லது தான். செவ்வாழை பற்றி உங்களுக்கே தெரியும், நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு அதுக்கு. வீட்டிலேயே பார்த்தோன்னா செடி முருங்கையை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இங்கே மணி பிளான்ட், பச்சை மிளகாய், இங்கே பாருங்கள் வெல்வெட் ரோஸ், இது சின்ன வெங்காயம், இது அரளி, இது மல்லிகைப்பூ, இது செம்பருத்தி, தக்காளி, ரோஸ்பெரி, இது வந்து ஆரஞ்சு, பெங்களூர் ஆரஞ்சு அப்படிம்பாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு கலரில் டேபிள் ரோஸு. அண்ட் இது தக்காளி கூடவே பார்த்திங்கன்னா இது இதுவும் இதுவும் ரோஸ் தான், நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு வாசமாக இருக்கும் இல்லையா. இது வந்து அடுக்குமல்லி ரோஸு, முடக்கத்தான் கொடியும் போயிட்டுருக்கு இதுலேயே. பச்சை மிளகா, வெண்டைக்காய், காணு, இது நார்மல் காணு, ஸ்வீட் கார்ன் அந்த பக்கம் இருக்கு காட்டுறேன். அண்ட் இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா இதோ வெள்ளரி பிஞ்சு, இது ஒரு விதமான அவரை செடி, அது ஒரு ஒரு ரோஸு, தக்காளி. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், இந்த பூ பேர் தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோ கலர் ரோஸு, வெண்டை, சிவப்பு தண்டுக்கீரை. சிவப்பு தண்டுக்கீரையில் விதைக்காக விட்டுருக்கிறது இது. இதிலேருந்து விதை எடுத்தோம்னா அடுத்த அறுவடைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அடுக்குமல்லி நல்லா அழகாக பூத்திருக்கு. இது இரண்டும் பொன்சாய்க்காக வர வளர்த்தக்கூடிய மரங்கள். அண்ட் ரோஸ் செடி, இதுவும் அடுக்குமல்லி தான், இதுவும் அடுக்குமல்லி தான். அடுக்குமல்லியிலே பல வெரைட்டி இருக்குதுங்க, அதில் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். வெத்தலை, புடலங்காய், அண்டு இதை ரோஸ்மேரின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். But rose, செம்பருத்தி செம்பருத்திலாம் பார்த்திங்கன்னா வெறும் குச்சி தான் வச்சுருந்தோம். அந்த குச்சியில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இலை விட்டு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, கண்டிப்பாக பூக்க ஆரம்பிக்கும். பட் ஆனால் குச்சி வச்சு ட்ரை பண்ணதுக்கே வந்துருச்சுங்க. ஒயிட் ரோஸு, சின்ன வெங்காயம். இதோ இது தாங்க ஸ்வீட் கார்ன் செடி. ஸ்வீட் கார்ன் செடியை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம மொட்டை மாடி மாடியில் போட்டிருக்கக்கூடிய தோட்டத்தின் ஸ்பெஷல் இதோ முட்டைக்கோஸ். லாஸ்ட் டைம் இந்த இடத்துலையே வந்து காலிஃப்ளவர் வந்துருந்தது. அழகழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்கக்கூடிய ரெட் ரோசஸ் குட்டி குட்டியாக பார்க்குறோம். ஆசையாக இருக்குது பார்க்கும்போதே. ஆத்ம திருப்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தங்கள் பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்மளாக செடி வளர்த்து அதில் பூ பூக்கும்போது வரக்கூடிய சந்தோஷம்தாங்க ஆத்ம திருப்தி. பசலைக்கீரை பார்த்திங்கன்னா இங்கே கொடியாக அப்படியே படர விட்டுருக்கோம். அண்டு இதில் வல்லாரக்கீரையும் சில கீரைகளும் வளர்ந்துட்டு இருக்கு. இது பாருங்கள் பசலைக்கீரை சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்றது. இது வந்துட்டு முதல் அறுவடையும் இரண்டாவது அறுவடையும் வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சிவப்பு தண்டுக்கீரை அதிலேருந்து எடுத்த விதைகள் அப்படியே மெல்ல மெல்ல முளைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இது வளர்ந்தது காட்டுறேன் நான். அத்தனையுமே சின்ன வெங்காயம். போன முறை அம்மா வந்துட்டு ஒரு அரை கிலோலேருந்து கால் கிலோ வரைக்கும் வெங்காயம் எடுத்திருந்தாங்க சின்ன வெங்காயம். கார்ன்லேயே நார்மல் கார்ன் பார்த்திங்கன்னா எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல கடந்த முறை வந்துட்டு உருளைக்கிழங்கு பயிரிட்டு இருந்தோம், நல்லா வந்துருந்தது. குடமிளகா தெரியுதுங்களா? இதோ கொடை மிளகா பறிக்காமலே விட்டுட்டாங்க அம்மா. இது இது தவிர்த்து நம்மளுடைய RKJAS TERRACE GARDENல புது வரவாக சில செடிகளை சே ம மரங்களை சேர்த்துருக்கோம், அதையும் பார்க்கலாம் வாங்க. இது அழகுக்காக வைக்கிற செடி தான். இது வந்துட்டு ஒரு விதமான அவரை. இது பார்த்திங்கன்னா இது குட்டை ரக எலுமிச்சை அப்படின்னாங்க. எலுமிச்சை இன்னைக்கு கிலோ சாரி ஒரு பழமே வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துட்ருக்கு. இது நண்பர் கொடுத்த சீத்தா மரம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இது குட்டை ரக மாம்பழம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் மொட்டை மாடியில் வளர்க்குறதுக்காகவே. இது இப்போ பார்க்கக்கூடிய மரங்கள் அத்தனையுமே கண்டிப்பாக தனித்தனி வீடியோஸாக நாங்கள் சேனலில் அப்லோட் பண்ணுறோம், கண்டிப்பாக பாருங்கள். கோழிக்கொண்டை நம்மகிட்டே சங்குப்புளியே இரண்டு கலரில் இருக்குங்க. ஒன்று வந்துட்டு ப்ளூ கலர், இன்னொன்று வெள்ளை வந்துட்டு வீட்டு கீழே வச்சுருக்கோம், கண்டிப்பாக காட்டுறேன். சின்ன வெங்காயம் கூடவே வெண்டைக்காவும் வந்துகிட்டு இருக்கு. இது பாருங்கள் வெளியோரங்களில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் பூ. இதனுடைய அழகுக்காகவே இந்த விதையை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா பட்டாசு காய் மாதிரி இருக்கும். பட்டாசு காய்னா தண்ணியில் போட்டு பட்டுன்னு வெடிக்கும்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
இது என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் வாங்கிட்டு வந்த கரும்பில் வந்து அடிக்கரும்பில் எடுத்து வச்சு இரண்டு பீஸ் வச்சுருக்கோம். அடுத்த பொங்கலுக்கு தயாராகிடும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த பொங்கலை வச்சு தான் சாமி கும்பிட போ இந்த கரும்பை வச்சு தான் சாமி கும்பிட போகிறோம். அப்புறம் துளசி வச்சுருக்கோம். இதோ இது கற்பூரவள்ளி, மீண்டும் சங்குப்பூ. இது வந்து திருநேற்று பச்சிலை, மருத்துவ குணங்கள் உள்ளது. இதோ இது வந்துட்டு சின்ன வெங்காயம் மற்றும் சின்ன வெங்காயம். நன்றி. கண்டிப்பாக எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அட்டியும் சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு TERRACE GARDEN வீடியோ இருக்குது அப்படின்னுட்டு. எங்கள் வீட்டை வந்துட்டு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பாருங்கள். இது இதுதான் எங்கள் TERRACE GARDEN. Thank you.